Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் நல்ல ஒரு ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க. எண்ணெயெல்லாம் பொரிக்காமல் சுட சுட ஆவி பறக்க இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு தினமும் கூட செய்யலாங்க. அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு ரவை, எந்த கப்பில் ரவை எடுக்கிறீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆறின பால் ஊற்றிக்கங்க. ஊற்றி நல்லா ரவையோடு கலந்துக்கங்க. கலக்க பார்த்து ஒரு சிட்டிகை அளவு உப்பும் கால் டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா உப்பு சேர்த்துக்கங்க. சமையல் சோடா உப்பு எல்லார் வீட்டையுமே இருக்கும். இதை நீங்கள் சேர்க்காமலும் செய்யலாம். சேர்த்து செஞ்சீங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக கிடைக்கும். இப்போ சேர்த்து நல்லா கலந்துட்டு இதை அப்படியே ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் ஊற விட்டுடுங்க. ரவை நல்லா ஊறி சாஃப்டாகட்டும். அப்படியே ஊறி வரட்டுங்க. இப்போ ஒரு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் சூடானதும் இதில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கங்க. தேங்காவை நீங்கள் துருவி சேர்க்கறதுக்கு பதிலாக மிக்சர் ஜாரில் அரைச்சி சேர்த்துக்கங்க. அப்போ தான் நைஸாக கிடைக்கும். இப்போ தேங்காவை இந்த நெய்யிலே லைட்டாக வறுத்துக்கங்க. ரொம்ப ட்ரையாலாம் வறுக்க வேண்டியதில்லை. லைட்டாக அந்த நெய்யில் வறுக்கிறப்ப நல்லா வாசமாக இருக்கும். வறுபட்ட பிறகு இதோட கால் கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு கூடவே அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. நாட்டு சக்கரை சேர்த்து எல்லா இடம் பரவற மாதிரி கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்து வந்த பிறகு இது கூடவே பொடியாக கட் பண்ண பாதாம், முந்திரி, நட்ஸ் உங்கள் விருப்பத்துக்கேற்ப கூடுதலாகவும் கம்மியாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிக நேரம் கிண்ட தேவையில்லைங்க. நாட்டு சக்கரை நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்து வந்ததும் இதோட நட்ஸு சேர்த்துக்கங்க. பாதாம் முந்திரியை சேர்த்து செய்கிறப்ப நல்லா அங்கங்கே கடிபடும், சாப்பிடவும் சுவையாக இருக்கும். இப்போ சேர்த்து கலந்துட்டு அப்படியே ஆற விட்டுடுங்க. இது ஆறி வரட்டும். இப்போ நம்ம ஏற்கனவே மூடி வச்ச ரவையை திறந்து பார்த்துக்கலாம். சரியாக ஒரு எட்டு நிமிஷம் கிட்ட ஊறி நல்லா கொஞ்சம் திக்காக இருக்குது. ரவையும் நல்லாவும் சாஃப்டாக இருக்குது. பாருங்கள் எந்த அளவுக்கு ரவை சாஃப்டாக ஊறி வந்திருக்கு பாருங்கள், பால்லே ஊற வச்சதுனால. இப்போ கொஞ்சம் திக்காக இருக்குது. இது கூட எக்ஸ்ட்ரா ஒரு கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கங்க. உங்கள் ரவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பால் கூடுதலாகவோ கம்மியாக சேர்த்துக்கலாம். ஆனால் ரொம்ப தண்ணியாகவோ ரொம்ப திக்காகவோ இருக்கக்கூடாது. இந்த பதத்துக்கு தான் இருக்கணும். கரெக்டாக இட்லி மாவு பதத்துக்கு இருக்குது பாருங்கள். இது அப்படியே இருக்கட்டும். மாவு ரெடியாக எடுத்து இப்போ இதை ஊற்றி எடுக்கிறதுக்கு இது மாதிரி குட்டி குட்டி கிண்ணம் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. இதே நீங்கள் டம்ளரில் கூட ஊற்றி ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம், உங்களுடைய விருப்பம்தான். இப்போ இந்த குட்டி பவுலில் எல்லாத்துலேயுமே கொஞ்சமாக நெய் தடவிடுங்க. அப்போ தான் வெந்த பிறகு எடுக்க ஈஸியாக வரும். எல்லா பவுல்லுமே நெய் தடவிட்டு இதில் நம்ம கலந்து வச்ச ரவையை ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம ஏற்கனவே கலந்து வச்ச தேங்காய் ஸ்டஃபிங் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா ஈவனாக சமன்படுத்திக்கங்க. இப்போ அது மேலே ஸ்டஃபிங் வெளியே தெரியாத அளவுக்கு திரும்பவும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவையை மேலே அப்படியே சேர்த்து இது மாதிரி ஈவனாக சமன்படுத்திக்கங்க. இதே மாதிரி எல்லா பவுல்லையுமே ஃபில் பண்ணி எடுத்துக்கங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேண்டாம். இது மாதிரி நடுவில் ஃபில்லிங்கை வச்சு ஃபில்லிங் வெளியே தெரியாத அளவுக்கு மேலே அப்படியே சேர்த்து ஈவனாக சமன்படுத்திடுங்க. சமன்படுத்திட்டு இது மேலே கார்னிஷுக்கு உலர்ந்த திராட்சை மேலாப்பில் தூவிடுங்க. கூடவே பாதாம் கூட கொஞ்சம் நீங்கள் லைட்டாக தூவிக்கலாம். பார்க்கவும் நல்லாயிருக்கும், எடுத்து சாப்பிடவும் சுவையாக இருக்கும். இப்போ எல்லா பவுல்லுமே ஃபில் பண்ணி எடுத்ததை இது மாதிரி கடாயில் ஸ்டீமர் பிளேட் போட்டிருக்கேன். அடியில் தண்ணி சூடான பிறகு பிளேட்டை போட்டு அது மேலே இது மாதிரி வரிசலாக அடுக்கிடுங்க. அடுக்கிட்டு அப்படியே மூடிடுங்க. இதே நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு எட்டு நிமிஷம் ஸ்டீம் பண்ணிங்கன்னா போதும். இப்போ சரியாக எட்டு நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேன். நல்லா எல்லாம் ப்ளஃபியாக உப்பி போயிருக்கு பாருங்கள். நல்லா திராட்சை மணத்தோட சூப்பரான நல்ல ஒரு ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுது. ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு சுலபமாக செஞ்சு கொடுக்கலாங்க. கடை பக்கமே போக வேண்டியதில்லை. இனி ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா இது மாதிரி ஈஸியாக டிஃப்ரெண்ட்டாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸும் சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக சாஃப்டாக அருமையாக இருக்கும். பாருங்கள், உள்ள நடுவில் வச்ச ஃபில்லிங்கோட நல்ல சாஃப்டான ப்ளஃபியான கேக் ரெடி ஆகிடுது. இனி அதிக காசு கொடுத்து கடையில் வாங்க வேண்டியதில்லை. ஈஸியான பொருட்களை வச்சு சுலபமாக செஞ்சு அசத்துங்க. எந்த அளவுக்கு சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். பார்க்கும்போதே சாப்பிட தோணும், அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். இப்போ ஒன்றை கட் பண்ணி காட்டுறேன். கட் பண்ண பார்த்தே தெரியும், நல்ல ஸ்பாஞ்ச் மாதிரி அருமையாக வந்திருக்கு. இந்த டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.